சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் தமிழ் தேசிய செய்தியில் மிக விரைவில். சுற்றாடல் பாதுகாப்பை ஒரு நாளைக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தாது அதனை அன்றாட வாழ்க்கையின் ஒரு அங்கமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் எனவும், சூழலை மறந்துவிட்டு முன்னெடுக்கக்கூடிய எந்தவொரு அபிவிருத்தியும் இவ்வுலகில் இல்லை என்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். பத்தரமுல்ல அபேகம வளாகத்தில் இன்று இரண்டாம் தேதி நடைபெற்ற உலக சதுப்பு நில தின நிகழ்ச்சியின் ஓர் அங்கமாக சதுப்பு நிலங்களையும் பாரம்பரிய அறிவுடன் பின்னிப் பிணைந்த கலாச்சார மரபுரிமைகளையும் பாதுகாப்போம் எனும் தொனிப்பொருளிலான தேசிய விழாவில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இதனை தெரிவித்தார். இந்நிகழ்வின் போது கோணமெரியாவ எனும் பிரதேசத்தை பாதுகாக்கப்பட்ட பிரதேசமாக சுற்றாடல் அமைச்சர் வைத்தியர் தம்மிக படபெந்தி உத்தியோகபூர்வமாக பிரகடனப்படுத்தினார். அத்துடன் நீர்வீழ்ச்சிகளின் விவரத்திரட்டு மற்றும் வெட்லேண்ட்ஸ் ஸ்ரீலங்கா சஞ்சிகை ஆகியன இதன்போது வெளியிட்டு வைக்கப்பட்டதோடு உலக சதுப்பு நில தினத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட அகில இலங்கை சித்திரப் போட்டியின் வெற்றியாளர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர், நமது நாட்டின் பாரம்பரிய நீர்ப்பாசன முறைமை மற்றும் விவசாய நடைமுறைகளுக்குள் சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத ஒருவித விசேட விஞ்ஞான அறிவு பொதிந்திருக்கின்றது. அறிவு என்பது ஒரு வடிவத்திற்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டதல்ல. எமது பிள்ளைகள் இந்த பாரம்பரிய அறிவை கற்க வேண்டும். எமது நீர்ப்பாசன மற்றும் விவசாய முறைமைகள் இயற்கையை பாதுகாக்கும் ஒருவித விஞ்ஞானமாகும். சதுப்பு நிலங்கள் என்பது வெறும் சேற்று நிலங்கள் மாத்திரமல்ல. அவை நாட்டின் நீர் பாதுகாப்பு, காலநிலை ஸ்திரத்தன்மை மற்றும் பல்லுயிர் பெருக்கத்தை பாதுகாக்கும் ஒரு இயற்கை கேடயமாகும். அண்மையில் ஏற்பட்ட சூறாவளி போன்ற காலநிலை மாற்றங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்வதற்கு சூழலை சரியான முறையில் பாதுகாப்பது அவசியமாகும். வளமான நாடு அழகான வாழ்க்கை எனும் கொள்கை பிரகடனத்தின் அடிப்படை அத்திவாரம் இயற்கை வளங்களை பாதுகாப்பதேயாகும் என தெரிவித்தார். இந்நிகழ்வில் சுற்றாடல் அமைச்சர் வைத்தியர் தம்மிக படபெந்தி, சுற்றாடல் பிரதி அமைச்சர் ஆண்டன் ஜெயக்கொடி, கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன உள்ளிட்ட அமைச்சுக்களின் செயலாளர்கள் மற்றும் அரச அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.